இனி உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பச்சை சால்னா தான் பார்க்க போகிறோம். சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லாமல். ஜெய் ஜெகநாத். ଆଜି ବଢ଼ିଆ ଗୋଟେ ଗ୍ରୀନ୍ କଲର୍ salna, chicken mutton ଦରକାର ନାହିଁ, ସେମିତି ଟେଷ୍ଟରେ ଆଉ ଇଡଲି ସାଙ୍ଗରେ ଚପାତି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ସାଲନା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ନାଇ ୱାନ୍ ଆୱାର ପହିଲେ ନା କସକସ ନା ପାଣିରେ ଟିକେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି। ସେମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଜଲ୍ଦି ଗ୍ରାଇଣ୍ଡ ହେଇଯିବ, ବଢ଼ିଆ ରହିବ। இது கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக கஸ்கஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒன் ஹவர் முன்னாடி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். கொஞ்சமாக தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம எத்தனை பேருக்கு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி. கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், பச்சை மிளகா மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், மிளகாத்தூள் போட மாட்டோம். அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகா. କସକସ ସାଙ୍ଗରେ ଟିକେ ନଡ଼ିଆ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ଗୋଟେ, ଆମ କେତେ ଦରକାର ଗ୍ରେଭି ଏତିକି। ପାନମୁରି ଗୋଟେ ସ୍ପୁନ୍, କଞ୍ଚା ଲଙ୍କା ମିକ୍ସ କରିବ ତିନିଟା ରାଗ ପାଇଁ। ମିର୍ଚି ପାଉଡର ମିକ୍ସ କରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ବେଶୀ ଦରକାର ତ ଏ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ ବେଶୀ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଜିରା, ଟିକେ ଗୋଲମରିଚ, ତେଜପତ୍ତା ଗୋଟେ, ଗ୍ରାମ ଗୋଟେ, ଆଉ ଦାଲଚିନି ଟିକେ, ସବୁ ପକେଇକି ଗୋଟେ ଧନିଆ ପତ୍ର ଟିକେ ସେମ୍ ନା, ଆଉ ମିଣ୍ଟ ଲିଫ୍ ନା ପୁଦିନା ପତ୍ର ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବୁଟ ଡାଲି ନା ଫ୍ରାଇ ବୁଟ ଡାଲି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ଫ୍ରାଇ ବୁଟ ଡାଲି ମିଳିବ ନାହିଁ ତ ବେସନ ନା ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ କଡ଼ିପତ୍ତା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବ ନାହିଁ, ଧନିଆ ପତ୍ର ଓ ପୁଦିନା ପତ୍ର ସେମ୍ ଇକ୍ୱାଲ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை போடணும். அது கூடவே நம்ம எவ்வளோ கொத்தமல்லி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி புதினாவும் போட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கடல் பாசி வந்து கண்டிப்பாக போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். தனியா பத்திரம் புதினா பத்திரம்னா சேம் ஈக்குவல்ற ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ନା ସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। କସକସ ନା ଭଲ ପେଷ୍ଟ ହବା ସେଇଟା ପାଇଁ ୱାନ୍ ଆୱାର ପହଲେ ପାଣିରେ ପକେଇକି ରଖୁଛି। ସେଇଟା ସବୁ ଭଲ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଜପତ୍ତା ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଡ଼ ପିଆଜ ନା ଟିକେ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର ଗ୍ରେଭି ପାଇଁ, ସେଇଟା ବି ମିଶିକି ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ମଟନ ଦରକାର ନାହିଁ, ଚିକେନ ଦରକାର ନାହିଁ, ସେମ୍ ଟେଷ୍ଟ ଗୋଟେ ଗ୍ରେଭି ରହିବ। ଏଇଟା ସାଲନା କହିବ ଚେନ୍ନାଇରେ। ଟିକେ ଅଦା, ଟିକେ ରସୁଣ ସବୁ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பூ இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு எல்லாமே வந்து போட்டு நல்லா மைய அரைச்சிடணும். ஏன்னா அதனால தான் கசகசா ஒன் ஹவர் பையிலே வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு வந்து சிக்கனும் இல்லாமல் மட்டன் இல்லாமல் அந்த டேஸ்ட்டில் ஒரு கிரேவி இருக்கிறதுக்காக தேவையான உருளைக்கிழங்கு வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ் போடுறதுனாலும் போடலாம்.
ଆଳୁ ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଛୋଟ ଛୋଟ ଆଳୁ ନା ବଏଲ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ କ୍ୟାରେଟ୍ ନାହିଁ ତ ବିନ୍ସ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ନର୍ମାଲ ଅଏଲ୍, ଆପଣଙ୍କୁ ଯେଉଁ ବି ଅଏଲ୍ ୟୁଜ୍ କରୁଛୁ ନା ସେ ଅଏଲ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପାନମୁରି ଆଉ ତେଜପତା ଗୋଟେ, ଦାଲଚିନି ଗୋଟେ, கடல் பாசின்னா ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி எல்லாம் கடல் பாசி கொஞ்சம் போடணும். கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம் ஆல்ரெடி நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். அதை போட்டுட்டு நல்லா கிராம்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு விட்டுடணும். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பொடி பொடிசாக இருக்கிற வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து குஜராத்தி, அந்த குஜராத்தினா ஏலக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே போட்டிருக்கேன். பிளாக் கலரில் ஏலக்காவும். ଏଇଟା ମଟନ୍ର ମଟନ୍ ଗ୍ରେଭି କରିବା ଟାଇପ୍ର ସ୍ମେଲ୍ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଆମେ ତେଜପତା ସେ ଦାଲଚିନି ଗୁଜୁରାତି ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଦା ଆଉ ରସୁଣ ନା ବୋଲ ଛେଚିକି ପକେଇବ ତ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன் நான். அது இடித்து போட்டால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போது அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு எண்ணெயில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். ଛୋଟ ପିଆଜ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଗ୍ରେଭି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ବଡ଼ ପିଆଜ ମିଳିବ ନା, ସେଠି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୋଟେ ଟମାଟର, ବଡ଼ ଟମାଟର ନା ସେଇଟା ବି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு தக்காளி, நாட்டு தக்காளின்னா அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஆல்ரெடி பூண்டு வந்து இப்படி இடித்து போட்டோம்னாவே இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. தக்காளியும் இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ଟମାଟର ପକେଇକିନା ଭଲ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ରହିବ ଖାଇବା ପାଇଁ ପରୋଟା ସାଙ୍ଗରେ ବି। ନନଭେଜ୍ କରିବ ନାହିଁ ନା, ସେ ଦିନରେ ନନଭେଜ୍ର ସ୍ମେଲ୍ର ଗୋଟେ ଜିନିଷ ଖାଇବା ପାଇଁ ଏ ଗ୍ରେଭି କରେକ୍ଟ ରହିବ। ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ରୋଡ଼ ସାଇଡ଼୍ରେ ରୋଡ଼ କଡ଼ ସାଲନା ଅଲରେଡ଼ି ୟୁଟ୍ୟୁବ୍ରେ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିଛି। ଏଇଟା ନା ଗ୍ରେଭି ଗ୍ରୀନ୍ କଲର୍ର ଗ୍ରେଭିରେ ସାଲନା ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। இந்த கிரேவி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை கலர் தான். நம்ம கொத்தமல்லி புதினா போடுறதால ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட்டு கடை சால்னா மாதிரி தான். ஆனால் அதில் போடுற மிளகாத்தூள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக பச்சை மிளகா போட்டிருக்கோம், மற்றதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். ଆଉ ଆମେ ଗ୍ରେଭି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି ଏଠି ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ତେଲର ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ କେତେ ପାଣି ଦରକାର ନା ଏତିକି ଗରମ ଉଷୁମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଗ୍ରେଭି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ଆଳୁ ବଏଲ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
எவ்வளோ கிரேவி வேணுமோ, இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த சால்னா, க்ரீன் கலர் சால்னா. அதனால நம்ம தண்ணி வந்து நார்மல் தண்ணி ஊற்றாம நீங்கள் சுடு தண்ணி ஊற்றுனீங்களான்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் எப்போவுமே குழம்பு கிரேவி பண்ணுறேன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் சுடு தண்ணி வந்து செஞ்சிடுவேன். கொஞ்ச நேரம் ஆகும், ஆனால் கிரேவி வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும், நமக்கு டைமும் வந்து கரெக்டாகும். அதனால நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மிக்சி நம்ம அரைச்சோம்ல, அதில் ஃபுல்லாக கிரேவியை வந்து தண்ணி ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள்தூள் போடுறதுனா போடலாம், இல்லைன்னா வேணாம். மிளகாத்தூள் எதுவுமே போட வேணாம். ஆனால் தனியா பவுட்ரு மட்டும் கொஞ்சம் போட்டுங்க. தனியா பவுட்ரு ஜீரகம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் ஜீரக பவுட்ரு போட வேணாம். கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும் இது, அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଏ କଲର୍ ଏମିତି ରହିବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଧନିଆ ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ କିଛି ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏ ବୋଲ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର। କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ପୁଦିନା ଲିଭ୍ସ ଦି ଜଣ ଦୁଇଟା ପତ୍ରରେ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ ତକ ବୋଲ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଳୁ ମୁଁ ବଏଲ୍ କରିକି କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା, ଏ ଆଳୁ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରୁଛନ୍ତି। உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன உருளைக்கிழங்கு கிடச்சிதுன்னா அதை பாயில் பண்ணிட்டு போட்டிங்களான்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உருளைக்கிழங்கு இல்லைன்னா கேரட் பீன்ஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும் இந்த சால்னாக்கு. आलू नहीं तो अपना आलू बॉयल କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ଆଲୁ नहीं तो କ୍ୟାରେଟ୍ ବିନ୍ସ ନା ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ସାଲନା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ମଟନ୍ ସାଲନା ମଟନ୍ ପକେଇ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ତାମିଲନାଡୁର ବେଶୀ ଫେମସ୍ ରୋଡ ସାଇଡ୍ ସାଲନା ଏଇଟା। ଆମ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ସାଲନା ବି ଆଉ ବଢ଼ିଆ ଭଲ ରହିବ। ସକାଳେ ଏଇଟା କରିକି ମୁଁ ପିଲାମାନଙ୍କ ସାଙ୍ଗରେ ଇଡଲି ଏ ସାଲନା ଦେବା ପାଇଁ ଇଡଲି ବେଟର ଅଲରେଡ଼ି ନାଇଟ୍ ମୁଁ ସବୁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି ସକାଳୁ ସକାଳେ ଇଡଲି କରିବା ପାଇଁ। ଯେଉଁ ବ୍ୟାଟର ଇଡଲି କରୁଛି ନା, ସେମ୍ ବ୍ୟାଟର ଦୋସା ବି କରିବ ମୁଁ। ସେଇଟା ପାଇଁ ଅଲଗାଟା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବାର ନାହିଁ। ସକାଳୁ ସାଲନା ସାଇଡ଼୍ରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ଦିନ ଇଡଲି ନେଇକି ଯିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବ୍ରେକଫାଷ୍ଟ ଖାଇକି ତାଙ୍କ ଲଞ୍ଚ ପାଇଁ ବି ପ୍ୟାକ୍ କରିକି ଏଇଟା ଦେଇଦେବି ମୁଁ। ମୁଁ ଝିଅ ପାଇଁ ନା ଇଡଲି ପொடி ଅଛି, ସେ ପொடி ସାଙ୍ଗରେ ଘିଅ ପକେଇକି ମିକ୍ସ କରି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଲାଗିବ, ସେଇଟା ବି ତାଙ୍କ ପାଇଁ ପ୍ୟାକ୍ କରିକି ଦେଇଦେବି। ଆପଣମାନେ ବି ଇନକେସ୍ ରୋଟି ସାଙ୍ଗରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି ଇଡଲି କେତେ ସଫ୍ଟ ଆସିବ ସେ ମେଜରମେଣ୍ଟ ବି ମୋର ୟୁଟ୍ୟୁବରେ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିଛି, ଆପଣମାନେ ବି ଦେଖିକି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। நான் காலையில் சால்னா பண்ணிட்டு இட்லி பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் பசங்களுக்கு பண்ணின்னு இருக்கேன். இட்லி என்ன பொல்லு சாஃப்ட் ରହିବன்னா ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ।
ରେଡ଼ି ஆயிடுச்சு இட்லி பச்சை சால்னா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி எତେ சாஃப்ட் வச்சுன்னா ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ଇଡଲି ସାଙ୍ଗରେ ପଚା ସାଲନା। ପଚା ସାଲନା ନା ଗ୍ରୀନ୍ କଲର୍ ସାଲନା ଖାଇବା ପାଇଁ ମଟନ୍ ତରକାରୀ ଟାଇପ୍ ରହିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ। ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.